ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு பிள்ளைகளுக்கு பெண்களை பற்றி பாடம் வைத்திருக்கின்றார்கள். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது. அதை எப்படி என்று கேட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வியந்து போனேன். 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவம் ஆட்சி செய்த போது இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக கொள்ளையடிப்பதையே தொழிலாக வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்டது ஒரு மாலை பொழுதிலே ஒரு தாய் வீட்டிற்கு வெளியிலே உட்கார்ந்து 2 குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கின்றார். இராணுவம் என்ற உடையிலே கொள்ளைக்காரர்கள் வந்து விடுகிறார்கள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் கேட்கின்றது. பாட புத்தகத்திலே வைத்திருக்கின்றார்கள் பெண்களினுடைய உயர்வை சொல்லுவதற்கு. எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாயும் 2 குழந்தையும் தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஓடுகின்றான். குதிரையினுடைய குளம்படி சத்தம் பின்னால் கேட்கின்றது, மிக அருகிலே. 3 பேரும் காப்பாற்றணும்னு நினைக்கிற முடியல. ஒரு நிமிடம் நின்று நிதானித்து 2 குழந்தைகளின் முகத்தை பார்த்து விட்டு ஒரு குழந்தை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு ஓடி மறைவிடத்திலே சேர்கின்றார். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிகளிலே நசுக்கப்படுகிறதை பார்த்து கதறுகின்றாள், பதறுகின்றாள். இராணுவம் என்ற உடையிலே கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்ற பிறகு அத்துணை பேரும் அங்கே வருகிறார்கள். அந்த தாய் அங்கே உட்கார்ந்து கதறிக்கொண்டிருக்கின்றாள். ஒரு முதியவர் அந்த தாயை பார்த்து கேட்கிறார், அம்மா, ஒரு தாய்க்கு 2 குழந்தையும் 2 கண்ணு மாதிரி தானே, முகத்தை பார்த்துட்டு எப்படிம்மா ஒரு தாயை ஒரு குழந்தையை விட்டுட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற உன்னால் முடியும் வந்துச்சு, உன்னால் எப்படி முடிஞ்சுச்சு? அந்த தாய் சொல்லுகிறாள், கொடுப்பதுதான் வாழ்க்கை, எடுப்பது அல்ல என்று பெரியவர் கூறினாரே, ஏன் கூறினார்? ஐயா, என்னுடைய குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது இராணுவம் வந்து விட்டது. இராணுவ உடையிலே கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள். 2 குழந்தையையும் காப்பாற்ற முயற்சித்தேன், முடியவில்லை. நான் இறக்கிவிட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை என்று கூறினார்.